First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சி, குறிப்பாக வட மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு கட்சி தான் பாமக. அந்த க கட்சி கழுது தேஞ்சு கட்டெரும்பாக மாறி வருகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு கட்சியோடைய மாநாடுன்ற பேரில் அப்பாவுக்கும் மகனுக்குமான ஒரு சண்டை. அந்த சண்டையோட வெளிப்பாடு நிச்சயமாக அந்த மாநாட்டில் தெரிஞ்சுது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இது எல்லாமே நீங்கள் அந்த மாநாடோட வீடியோ பார்த்துருப்பீங்க, ராமதாஸ் பேசினதை பார்த்துருப்பீங்க, அன்புமணி ராமதாஸ் பேசினதை பார்த்துருப்பீங்க, சௌமியா பேசினதை பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அதில் உள்ள சர்ச்சைகள், இவர் இப்படி பேசினார், அவர் அப்படி பேசினார், இவர் பே ராமதாஸ் பேசும்போது அன்புமணி மூஞ்சியை இப்படி வச்சுக்கிட்டு இருந்தார், விளக்கெண்ணெய் குடித்த மாதிரி இருந்தார், இப்படிலாம் இருக்குது. ஆனால் நேற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க, பல சேனலில் பார்த்துருப்பீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் தகவல் என்ன தெரியுமா? இது வரைக்கும் நம்ம மட்டும்தான் அதை பிரேக் பண்ணியிருக்கோம். திருப்பியும் நான் சொல்கிறேன், இந்த அப்பா மகன் சண்டைக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சௌமியா அன்புமணி தான். ஏன்னா இதுதான் அவர்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக தீவிரமான சண்டை. இதோட வெளிப்பாடு தான் ராமதாஸ் கொதித்தெழுந்து தன் மகனை போட்டு ஏற்றி ஏற்றி ஏற்றுறாரு. பல உதாரணங்களையும், நீ நாலு ஃபோன் வச்சுக்கோ, நீ வந்து ரியல் எஸ்டேட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் கட்சியில் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான மிரட்டல்களும், நான் வந்து தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆளை போட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவேன், எம்எல்ஏ, அதை எம்எல்ஏன்னு அவர் சொல்கிறது என்னதுன்னா, யாராக இருந்தாலும் தூக்கி கடலில் போட்டுருவேன்னு அவர் சொன்னது. ஸோ அவரோட ஸ்பீச்சை கேளுங்க, பிட்டு பிட்டாக நான் போடுறேன், அதுக்கான அர்த்தத்தை உள்குத்து என்னன்றதை நான் சொல்கிறேன்.
சும்மா ஏமாத்திட்டு நான் கோட்டைக்கு போவேன் கோட்டைக்கு போவேன்னா எங்கே போகிறது? கோட்டை போய் கிட்ட நின்று வெளியே நின்று பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். ஜெயபாஸ்கர் எழுதி புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் பாடியிருப்பார்கள். இந்தியாவிலே இதுவரை இது போன்ற ஒரு மனிதரை, ஒரு தலைவரை கண்டதுண்டா என்று. நானும் இப்பொழுது கேட்கிறேன், யாரும் இல்லை, என்னை போன்று யாரும் இல்லை. காலையில் எழுந்ததும் ஒரு மனிதன், இந்தியாவிலே இல்லை உலகத்திலேயே ஒரு மனிதன் காலையிலே தூக்கத்திலிருந்து எழுந்ததும் உலகத்தில் உள்ள ஜீவராசிகளெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரே ஒரு மனிதன் இந்த ராமதாஸ்.
பார்த்தீங்களா ராமதாஸ் என்ன சொன்னார் அப்படின்னு. ஸோ இப்படி வந்து தொடர்ந்து ஆவேசமாக தம்பி வேணாம் தம்பி, இருக்காத தம்பி. இப்போ இந்த இந்த காட்சியை பாருங்கள். இதெல்லாம் தன் மகனுக்கு அவர் கொடுத்த எச்சரிக்கைகளில் ஒரு கொதிப்பு உள்ள தெரியும். அதே நேரத்தில் கொஞ்சம் அடக்கி வாசி பேரை மட்டும் சொல்லாமல் அன்புமணிக்கு மறைமுகமாக ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறார். அந்த காட்சியை பார்த்துருங்க.
உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால் அவ்வளவு. சில பேர் கேட்கலாம், எங்க கூட்டணி எங்க கூட்டணின்னா, கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன், நான் முடிவு செய்வேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். உனக்கு சீட்டு கிடைக்கணும், நீ எம்எல்ஏ ஆகணும்னா நாளைக்கு நாளையிலிருந்து போய் கூட உழை. ஏனென்றால் உன்னுடைய உழைப்பை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது மறைமுகமாக. கா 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 கத்தலாம், அது ஊக்க வீட்டு முன்னால் நின்று கத்து, காக்கா காக்கா காக்கான்னு கத்து. ஆனால் உனக்கு ஒன்றும் கிடைக்காது. கிடைச்சதை வச்சுட்டு பொழைச்சிக்கோ. ஆனால் இனிமேல் உழைக்கணும். வெளிப்பூச்சு, வெளி வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு போல் செல்போன் வச்சிருக்கிறேன், இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ. ஆனால் நீ இந்த கட்சியில பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது.
இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இவ்வளோ தூரம் இந்த தகராறு முற்றியதற்கு காரணம் சௌமியா அன்புமணி என்ன தான் காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணியை பிரித்து தந்தை மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த அன்புமணியை த அன்புமணி மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்த ராமதாஸ் அவர்களையும் பிரித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அங்கே உள்ள சோர்ஸ் வீட்டில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் சௌமியா தான். எதுக்காக சௌமியாவை கரிச்சு கொட்டுறீங்க அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த கட்சியை ஒரு வன்னியர் சங்கமாக ஆரம்பித்து அவருடைய உழைப்பு, அவருடைய போராட்டம் அதில் தான் வந்தது ஆரம்பத்தில். அதற்கப்புறம் என்னென்னா, அது அரசியல் கட்சியாக மாற்றினாலும், அது அரசியல் பாமகன்னு மாற்றினா கூட அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பேர் கூட பிற ஜாதியினர் பிற மதத்தினர் இருக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் சும்மா பேருக்கு ரெண்டு பாய் வேறு ரெண்டு பேரை சேர்த்து வச்சுருந்தார். ஆனால் அவருடைய நோக்கங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஆரம்பத்தில் என்ன பாருங்கன்னா, தாழ்த்தப்பட்ட ஒருவரை தான் பாங்க பாமக ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சர் ஆக்குவோம்லாம் சொன்னார். அது சில பேர் வடையை சுட்டால் கூட சரி ஒரு இதுக்காகனாலும் சொன்னாரே அப்படின்ற மாதிரி இருந்த ராமதாஸ் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் தன்னை தானே கடவுள்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பித்து பிடித்த நிலைக்கு போயிட்டார். அதுக்கு காரணம் என்னென்னா சௌமியா அன்புமணின்றாங்க. ஏன்னா சௌமியா அன்புமணி கட்சியை டேக் ஓவர் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுகிறார். அவர் வந்து எப்படி முயற்சி பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி வாயிலாக அவர் முயற்சி பண்ணி அன்புமணியை கெடுக்கிறது, அன்புமணிக்கு தவறான விஷயங்களை சொல்லி அவருக்கு அழுத்தத்தை கொடுத்து பெரிய பிரச்சனையை கிளப்புவதே அம்மையார் வந்து அவருடைய மருமகள், அதான் அன்புமணியோட மனைவியான சௌமியா தான் அப்படின்றாங்க. ஏனென்றால் அந்த தருமபுரியில் எம்பி எலெக்ஷனில் நின்னாப்புல, அப்போ இவர்கிட்டே கேட்காம அவர்களாக சீட்டு எடுத்துக்கிட்டாங்களாம். எடுத்துகிட்டு நான் இங்கே போட்டி போட போகிறேன், நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லி கேட்போம், யார் கட்சி இது, தலைவன் நீ தானே அப்படின்னு கணவரை மிரட்டி கையெழுத்து போடு, லெட்டர் கொடு, நான் போய் நிற்க போகிறேன் அப்படின்றதுலேருந்து அடுத்து தன்னுடைய இரண்டு மகளை மகள்களையும் ஒருவர் பின் ஒருவராக எம்எல்ஏ ஆக்கி எம்எல்ஏ ஆக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எம்எல்ஏ ஆக்கிறதுக்கு தயாராக இருக்கார் அப்படின்ற ஒன்று. இவர் வந்து என்னென்னா, அப்படி நீ எதாவது பண்ணலை அப்படின்னா நான் போய் பிஜேபியில் சேர்ந்துருவேன் அப்படின்ற ஒரு மிரட்டல் அவர் கொடுத்ததாகவும், அவர் வந்து இதற்காகவே ஹிந்தியை தரவாக ப பயின்று அதை வந்து பேசி பழகி மேடைகளில் சம்மந்தமே இல்லாமல் தருமபுரியில் தெலுங்கர்களும் கன்னடர்களும் இருக்க பகுதியிலெல்லாம் போய் ஹிந்தியில் பீலா விட்டது காரணம் இதுதான். அவர் ட்ரையல் பார்க்குறாரு, இங்கே தரலை, அதிகாரத்தை என்னிடம் தரவில்லை என்றால் நான் பிஜேபிக்கு போயிடுவேன்னு சொல்லி அந்த அம்மையார் வீட்டுக்குள்ளே மிரட்டுற மிரட்டலும் அன்புமணிக்கு கொடுக்குற ஒரு டார்ச்சரும் தான் அன்புமணிக்கும் ராமதாஸுக்குமான பிரிவுக்கு காரணம். அதே மாதிரி அன்புமணி எதையும் நினைக்க மாட்டார். ராமதாஸ் அவருடைய மகளுடைய மகள் வழி பேரனுக்கு பதவியை கொடுக்கும்போது அதையும் கொடுக்கக்கூடாது என்று அன்புமணியை தூண்டி விட்டவர் அம்மையார் தான். யார்? சௌமியா தான். எனவே இந்த தாய் மக அப்பா மகனுக்கும் அதே மாதிரி கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கும் ஒரு மாற்றத்திற்கும் ஒரு குளறுபடிக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி தான் என்கிற ஒரு குரல் தான் அங்கே பெருசாக ஒலிக்குது. அதை தாண்டி ராமதாஸே கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று ராமதாஸ் பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசுவார், அம்மையார் பேசாமல் உட்காந்துரு, ஊரே கைத்தட்டும். ஆனால் இந்த அம்மா மட்டும் காண்டில் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். அந்த காட்சியும் பதிவு பண்ணியிருக்காங்க, அதை போடுறேன் பார்த்தீங்களா. இப்படி வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ராமதாஸ் மேலே இருக்க வெறுப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கட்சியை தன் கணவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம ஆதிக்கம் செலுத்தலாம் அப்படின்ற சௌமியா அன்புமணியோட பிளானு. அதே மாதிரி தன்னுடைய மகள்களையும் சிறு வயது மகள்களையும் ஒருவன் பின் ஒருவராக எம்எல்ஏவாகவோ ஏதோ ஒரு பதவிக்காக கொண்டு வருவதற்காக முயற்சியை அவர் இப்போதே தொடங்கிவிட்டார். அதற்காக அவர்களையும் பிரச்சார களத்தில் இறக்கி விட்டு ட்ரையல் பார்த்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி அவர்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து அவர்கள் இருவரில் ஒருவரை எம்எல்ஏ ஆக்குவதற்காக அவர் முடிவு செய்கிறார். இதனால் கொ கொந்தளிச்சு போன ராமதாஸ், நம்ம என்ன இருந்தாலும் ராமதாஸ் ஜாதி கட்சி நடத்தினாலும் அவர் வந்து தமிழர்கள் பால் ஒரு அன்பு கொண்டவர், ஒரு நிச்சயமாக ஈழத்தமிழர்களுக்கெல்லாம் நிறைய அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்க ராமதாஸை அவமானப்படுத்துவதற்காக இந்த அம்மா போய் ஹிந்தியில் பேசி அவரை மிகப்பெரிய ஒரு எப்படின்னா ஒரு நெருக்கடிக்கு, அரசியல் நெருக்கடிக்கு ஆளாக்கியது சௌமியா தான் அப்படின்றது. இதை வந்து இப்போ அன்புமணி கேட்கவும் முடியல. கேட்டால் அன்புமணிக்கு அவர் பதில் சொல்வதும் இல்லை. அன்புமணியை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவர் உடல்நலம் சரியில்லாமல் போனதற்கும் அன்புமணி தந்தையை விட்டு பிரிந்ததற்கு காரணமே சௌமியா தான் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அங்கிருந்து வருகின்றன. எனவே இந்த மோதல் வந்து அன்புமணி ராமதாஸிற்கும் ராமதாஸுக்குமான மோதல் கிடையாது. இது வந்து இந்த குடும்ப மோதல். இதற்கு காரணம் முழுக்க முழுக்க இப்போது கட்சியே வந்து என்னென்னா ரெண்டு பவர் சென்டரை வச்சு தான் இருக்குன்றாங்க. ஒன்று வந்து ராமதாஸ் அவர்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸ் இல்லை, சௌமியா அன்புமணி. சௌமியா அன்புமணி தான் அந்த லேட்டஸ்ட் கேம்லாம் ஆடி அந்த ட்விட்டர்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஐயா ராமதாஸ் அவர்களே நீங்கள் போ போதும், நீங்கள் வெளியே போயிருங்க, நீங்கள் வந்து இப்போ ப ப இளைஞர்களுக்கு வழி விட்டு வெளியில் போங்க, நீங்கள் வந்து இந்த கட்சியிலே இருக்க வேணான்ற அளவுக்கு வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பதியக்கூடிய பதிவுகளுக்கு எல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி, சௌமியா அன்புமணி, சௌமியா அன்புமணின்னு தான் அங்கேருந்து அந்த குரல் ஒலிக்கிறது. ஏன்னா ஸோ எனவே இது வந்து இப்போதைக்கு தீர்ற பிரச்சனை கிடையாது. ரா அன்புமணி வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார், அவருக்கு நன்றி சொல்லாதது ராமதாஸுடைய தப்பு தான். ஏன்னா மகன் மகன்ற தாண்டி ஒரு கட்சியோட தலைவராக போட்டு அப்புறம் அதை நான் மாற்றினேன் ஈதுனேன்னு சொன்னால் கூட அப்போ வர மேடையில் ஏற்றிருக்கக்கூடாதுல்ல. நான் பார்த்துக்கிறேன், நான் முழு நிலவு இதை நான் பண்ணிக்கிறேன், மகனை வர வேண்டாம்னு சொல்லியிருக்கணும், மகனை எதிர்த்தாப்புல உட்கார வச்சுருக்கணும். மேடையில் உட்கார வச்சு நன்றி சொல்லன்றப்ப ராமதாஸ் குழம்பி போயிருக்கிறார், மகா காண்டில் இருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இருந்த போதிலும் இதுக்கெல்லாம் காரணம் சௌமியான்னு சொன்னால் கூட ராமதாஸுக்கு புத்தி எங்கே போச்சு? இந்த அன்புமணியை அரசியல் ரீதியாகவும் இவ்வளோ இந்த மாநாடு நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் இந்த மாநாடு நல்லதாக கெட்டதா, அவர்கள் நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா வேறு விஷயம். இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு சாதாரண மைக் செட்டுக்காரனுக்கே நன்றி சொல்லும்போது மகனுக்கு நன்றி சொல்லலையே இவர் அப்படின்ற காண்டும் ராம அன்புமணியோட ஆதரவாளர்களுக்கு இருக்குது. இது மேலும் அவருக்கு தீயை ஊற்றி வளர்க்கிறார் சௌமியா. பார்த்தீங்களா அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னு, நீங்கள் தானே ராப்பகலாக எல்லாம் பண்ணீங்க, இப்போ என்னாச்சு? அவரோட கொட்டத்தை அடக்கவில்லை என்றால் இந்த கட்சி நாசமாக போயிடும். நீங்கள் கட்சியை டேக் ஓவர் பண்ணுறீங்களா இல்லையா, அவருக்கு எதிராக இறங்குறீங்களா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் தலைமையில் தான் நடக்கணும், உங்களுடைய முடிவு கீழே தான் கட்சி நடக்கணும், இல்லைனா கட்சியை உடச்சிடலாம், இல்லை நான் பிஜேபி போயிடுவேன்ற மாதிரி சாமி அன்புமணி மிரட்டியதாகவும் அங்கிருந்து தகவல் வருகிறது. எனவே பாமக என்ன ஆக போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாருங்கள்.